அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்களில் மேஷ ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கிர பகவான் மே 19ஆம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். வரும் மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷப ராசியில 3 கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், குரு, சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் இந்த ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கிரனால கலத்தர காரகன், சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க லாபாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்களில் பஞ்சமஸ்தானமான 5ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறையிறார். ஆனா ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு, அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, கலைத்துறையினருக்கு, பூமி மனை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, வீடு கட்டுறது, வீட்டு உபயோகப் பொருட்கள், விவசாயம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் திருமணம் சார்ந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்களுக்கு சற்று காலதாமதம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. வீடு கட்டுறதுல சில தடங்கல்களை கொடுத்து அதுக்கப்புறமா வீடு கட்டுற யோகத்தை உண்டாக்கும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார், நிச்சயமா வீடு கட்டுற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா அவர் 6ஆம் இடத்துல இருக்கும் காரணத்தினால சில தடங்கல்களையும் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்த தான் செய்வார். ஏன்னா சுகஸ்தானாதிபதியான குருவும் இங்க 6ல மறைஞ்சிருக்காரு இல்லையா? அப்போ வீடு கட்டத்துல சில தடங்கல்களை கொடுத்து அதுக்கப்புறம் வீடு கட்டுற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். கண் சம்பந்தமான உபாதைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு இருக்கலாம். யூரினரி ப்ராப்ளம்ஸ் ஒரு சிலருக்கு இருக்கலாம். பெண்களுக்கு கருப்பை சார்ந்த உபாதைகள் இருக்கலாம். சுகர் ப்ராப்ளம் இருக்கலாம். இது மாதிரியான உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க.
ஒரு சிலருக்கு கடன் கேட்டா இந்த காலகட்டத்துல கடன் கிடைக்கும். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஜோதிடம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும். ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கார். லாபஸ்தானாதிபதி ஆறுல மறைஞ்சிருக்கார். சகோதர வகையில, அதாவது குறிப்பா மூத்த சகோதர வகையில சண்டை சச்சரவுகள் குட்டி குட்டி ஏற்பட்டாலுமே இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால மூத்த சகோதர உறவுகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. சில தொந்தரவுகளை, சில குட்டி குட்டி மனஸ்தாபங்களை கொடுத்தாலும் அது உடனே சரியாகும். பெரிய அளவுல சகோதர வகையில கருத்து வேறுபாடுகளோ மனஸ்தாபங்களோ அதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன தொந்தரவுகளை மட்டும் கொடுக்கும். ஏன்னா லாபாதிபதி தனக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ சின்ன சின்ன மனஸ்தாபங்களை மட்டும் கொடுக்கும். கடன் இந்த காலகட்டத்துல மேக்சிமம் உங்களுக்கு கேட்டாலே கிடைக்கும். ஆனாலுமே கடன் உங்க கெப்பாசிட்டியை தாண்டி போகாம பார்த்துக்க வேண்டியது அவசியம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கடன் கடனை வளர்க்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ கடன் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அது மட்டும் வாங்கிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக வச்சு செலவு பண்ணலாங்கிறதுக்காக ஒரு 2 லட்சம் 3 லட்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து வாங்கிக்கிட்டீங்கன்னா கடன் திரும்ப செலுத்துறதுக்கு நிறைய சிரமப்படுவீங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. செய்யும் தொழிலில் எதிரிகளுடைய தொந்தரவுகளை இந்த காலகட்டத்தில் சற்று அதிகப்படுத்தலாம். ஏன்னா 6ஆம் இடம் வலுத்திருக்கு இல்லையா? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, ருண ரோக சத்ருஸ்தானம் இது. ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். 6ஆம் இடம் வலுக்கும் போது கடன், நோய், எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்துங்கிறதுனால செய்யும் தொழில எதிரிகளை அதிகப்படுத்தும். வேலை செய்யறவங்களுக்கும் பணியிடத்துல சக பணியாளர்களோடையோ அல்லது மேலதிகாரிகளோடையோ ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். ஆனாலும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. எதிரிகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா எதிரிகளை வெல்லக்கூடிய யோகமும் உண்டு. 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு ஹர்சி யோகம். அழகான உடல் அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நல தொந்தரவுகள் சின்ன சின்னதா இருந்தாலுமே ஆயுள் பலத்தை கூட்டக்கூடிய யோகமான காலகட்டம் இது. வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை வென்று தொழில்ல முன்னேற்றம் காணக்கூடிய யோகமான காலகட்டம் தான் இது. பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெடுபலன்கள்ங்கிறது இருக்காது. ஆனாலும் நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்கள் தான் உங்களுக்கு இருக்கும். பொருளாதார வரவு, பணவரவு சிறப்பாக இருக்கும். ஆனால் அதை கையாளும் விதத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க.
தேவையில்லாத கடன் வாங்கவும் வேண்டாம், கடன் கொடுக்கவும் வேண்டாம். அடுத்தவங்களுடைய விஷயங்கள்ல தலையிடாம உங்க பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்தும் போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகள் ஏற்படாது. இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறதுனாலையும், திங்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல சிவாலய வழிபாடு செய்யறதுனாலையும் முன்னேற்றங்கள் காண முடியும், தடங்கல்கள் அகலும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும்.